புதுடெல்லி, டிச.27-2024. இந்தியா கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியேற்றப்படும், ஆம் ஆத்மி சொல்கிறது. புதுடெல்லி. எம்.டி. வாசுதேவன் நாயர் மரணம். ஜனாதிபதி முர்மு, பிரதமர் மோடி இரங்கல். பிரதமருடன் ஷிண்டே சந்திப்பு. டெல்லியில் பிரதமர் மோடியை சிவசேனா தலைவரும் மராட்டிய துணை முதல் மந்திரியுமான ஏக்நாத் ஷிண்டே, தனது மகனும் எம்பியுமான ஸ்ரீகாந்த் ஷிண்டே, மருமகள் விருஷாலி ஷிண்டே ஆகியோருடன் மரியாதை நிமித்தமாக எடுத்தபோது எடுத்த படம். சந்தித்தபோது எடுத்த படம். பெங்களூர், டிசம்பர் 27. கொலையாளிகளின் புகழ் பாடுகிறார்கள். மகாத்மா காந்தியின் கொள்கைகளுக்கு மத்திய அரசால் அச்சுறுத்தல். சோனியா காந்தியின் கடித உரையில் குற்றச்சாட்டு. சென்னை தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் 200 உயர்வு. சென்னை, டிசம்பர் 27. அரையாண்டு விடுமுறை. பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது. கல்வித்துறை எச்சரிக்கை. ட்ரெண்டிங். நடுவானில் துடைப்பத்தில் பறந்த இளம்பெண். விருந்தினர்களை கவர்ந்த மணமகளின் வாழ்க்கை வீடியோ.